எல்லாருக்குமே அந்த இடம் வந்து எழுதியாச்சு, சரியா? இந்த இடத்துல தான் போட்டி பொறாமை, ஓ இடம் ஏன் இடம் அப்படின்னு சொல்லாமல் இருப்பாங்க. இருந்தாலுமே எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம், எல்லார மாதிரி நானும் மனுஷன் தான். ஆனால் எனக்குமே அந்த இடத்துக்கு எப்படா போக போகிறோன்றது, ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம், மன அழுத்தமாக இருக்குது. வாழ்ந்து என்ன பண்ணுறோம், ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணலாமே. எல்லோரும் இருக்க மாதிரி எனக்கும் ஈகோ எல்லாமே இருக்குது. எல்லார மாதிரி அதிகமாக இல்லாமல் ஒரு அளவாக இருக்குது. ஏன்னா நானும் சாதாரண மனுஷன் தானே. எனக்கு அந்த பொறாமை, போட்டி, துரோகி இந்த இதெல்லாம் எனக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஈகோன்றது இருக்குது, அதிகமாகவே இருக்குது ஈகோன்றது. அதாவது என்னென்னா, என்கிட்ட பேசணும்னா நான் பேசுவேன். ஏன்னா என்னை பிடிக்காதவங்ககிட்ட போய் நான் பேசிகிட்டே இருக்க முடியாது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வாழ்க்கைனா பள்ளம் மேடு வரதாங்க செய்யும். எப்படி இப்போ ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த ட்ராவல் பண்ணும்போது பள்ளம் மேடு தண்ணி எல்லாமே இருக்கிற மாதிரி வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம், ஏற்றம் இறக்கம், பழி பாவம், துரோகம், எதிரி எல்லாத்தையும் நம்ம சந்திச்சு தான் வரப்போகிறோம், சந்திப்போம். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட, சரியா? அதனால தான் சொல்கிறேன், மின்மயானம் ஒன்று தான் நமக்கு நிரந்தரமான ஒன்று. ஏன் சொல்லவா, அங்கே தான் வந்து எதுவுமே இல்லை. அதுவுமே அந்த இடத்துலையும் அந்த லாஸ்ட்டு தருவாயில் கூட நம்ம மனிதன் சாதாரண உணராத வரைக்கும் அந்த இடமும் நமக்கு நிம்மதி இல்லை, சரிங்களா? எனக்கு எழுதப்பட்டாச்சு, உங்களுக்கு எழுதப்பட்டாச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே எழுதப்பட்டாச்சு. எழுதப்பட்டாச்சுன்னால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. ஃபஸ்ட்டு யாருக்குமே துரோகம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, எதிரியாக நினைக்காதீங்க. பேசுகிறோமா அவ்வளோதான், பேசிட்டு அவ்வளோ அதை முடிச்சிடணும். திருப்பி அதை எடுத்துகிட்டே வரக்கூடாது, சரியா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? இது சொல்ல தான் கூப்பிட்டேன். ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன், வீடியோவாக வீடியோ போடலான்னு சொல்லி போட்டேன். இதான் ஃபஸ்ட்டு வீடியோ. யூடியூப்புக்காரன் எப்படியும் வியூவர்ஸ் கொடுக்க மாட்டான், ஷார்ட்ஸ்க்கே கொடுக்கல. பாய்.